அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குறிப்பாக நமது இளைஞர்களுக்கு எனது அன்பு நண்பர்களே, கான்ஹாவில் உங்களில் சிலர் முன்வந்து, தாஜி, இந்த இளைஞர் கருத்தரங்கிற்கு தயவு செய்து வருவீர்களா என்று கேட்டபோது அதை மறுப்பது என்பது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. நான் வருவேன் என்றேன். இது எனக்கு பண்டைய ஞானத்தை நினைவூட்டுகிறது. சுவாமி விவேகானந்தர் இதனை திரும்பத் திரும்ப கூறுவார். எழுந்திருங்கள், விழித்தெழுங்கள், உங்கள் இலக்கை அடையும் வரை ஓய்வடையாதீர்கள். நமது சந்திப்பு நிகழ்ந்தது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.